ஆனால் நம்ம விக்ரம் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னார், அவங்க க்ரியேட்டிவிட்டியாகவே யோசிக்கல, நம்ம ஒரு விஷயம் சொன்னோன்னா அது முடியாது, பண்ண முடியாது அப்படி தான் போகிறாங்களே தவிர இது இப்படி கொண்டு போகலாமே அப்படின்னு. அதுக்கு மீறி நம்ம பேசணுன்னா இவனுங்களாம் எமோஷ்னல் ஆகுறானுங்க, ஏன்னா இவனுங்க எமோஷ்னல் ஆகுறானுங்க அப்படின்னு நம்மளும் விட்டுடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த இடத்துல நம்ம கோச் மாஸ்டர் சிரிச்சிட்டு இருந்தார், இது மேனஸ் இல்லை சார் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி நேரையாகவே சொல்லிட்டாங்க. நம்ம கனி, விக்கல் விக்ரம் சார் அப்புறம் பிரவீன்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த வாட்டி எப்படியாவது சூப்பர் டீலக்ஸ்க்கு பார்வதியை அனுப்பிடுவோம், பார்வதியை அனுப்புனா தான் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருப்பாங்க, நம்ம ஏதாவது பண்ணிவிட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பண்ண வைப்போம். ஆனால் கனி வந்து பார்வை அனுப்புறது நமக்கே ரொம்ப ரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சார், உங்களுக்குலாம் ஒரு கணக்கு இருக்கும்ல, இவங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ஒன் வீக்கில் ஃபாலோவர்ஸ் ஏறி இருப்பாங்க, இவங்களுக்கு இதனால் ஏட்டர்ஸ் ஏறி இருப்பாங்க, அந்த மாதிரி ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி ரெண்டு விஷயம் கேட்டிருந்தாங்க. அதில் சபரி வந்து திவாகர் சார் வந்து அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ், கமருதீனுக்கு வந்து அவர் வேர்ட்ஸ் விடுறதுனால அவருக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.